PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா படிச்சிருக்கான் அப்படின்ட்டு நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணுறோம். அது எதை வச்சு? எக்ஸாமினேஷனில் 100க்கு 98 மார்க் வாங்கிட்டான், 100க்கு 99 மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்ட்டு அதை பற்றி நம்ம பெருமையாக பேசுகிறோம். இதை குறித்து மகா பெரியவா வந்து ஒரு ஆய்வு நடத்திருக்கார். அதாவது மகான்கள் வந்து நமக்கு நிறைய போதனைகள் தராங்க, ஆனால் அவர்கள் சிலவற்றை கற்றுக்கொண்டு அதன் மூலம்தான் நமக்கு போதனை தருகிறார்கள் என்பதற்கு மகா பெரியவாவுடைய வாழ்க்கை ஒரு உதாரணம். அது என்னது பார்த்தா, ஒரு தடவை அவர் ஒரு சொல் பார்க்குறாரு ஒரு கல்வெட்டில், கடிகாஸ்தானம் அப்படின்ட்டு. கடிகாஸ்தானம்னா கல்வி சாலை. இன்றைக்கு வந்து நம்ம யூனிவர்சிட்டி சொல்கிறோம் இல்லையா, அதுதான். எக்ஸாம்பிள் நலந்தா யூனிவர்சிட்டி அந்த மாதிரி. எப்படிப்பட்ட கடிகாஸ்தானம்னா 4000 அல்லது 7000 மாணாக்கர்கள் படிக்கக்கூடிய ஒரு கல்வி சாலை, அப்படிப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி. நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் கடிகை தான் என்ன அப்படின்னு அவர் ஆராய ஆரம்பிக்கிறார். பார்க்கும்போது டைம் மெஷர், அதாவது கடிகாரம், நேரம் கணக்கிடுவது. இப்படி அவர் ஆராய்ச்சி செய்து செய்து ஆய்வு செய்து கடைசியில் ஒரு எக்ஸ்பிளனேஷன் வர்றார். எப்படின்னா, கடம் என்றால் பானை, கடிகை என்றால் சின்ன பானை. அதே சமயத்தில் அவர் வந்து இந்த பூர்வ மாம்சம் என்ற ஒரு நூல் மூலமாக சில செய்திகளை பார்க்குறார். அதில் கடிகா மார்க்க விருத்தி என்ற ஒரு சொல் வருகிறது. அதை கொண்டு சோமேஸ்வர பட்டர் கொடுத்த ஒரு வியாக்கியானம், அதை விரிவாக ஆய்வு செய்து நமக்கு தருகிறார். எப்படின்னா, அந்த காலத்தில் எப்படி ஒரு தேர்வுனா அது நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்வோட பார்ப்போம். இன்றைக்கி நம்ம தேர்வு என்ன பண்ணுறோம்? மனப்பாடம் தான். உதாரணத்துக்கு அகர என்ற சொல் தொடங்கும் குறளை எழுதுக அப்படி சொன்னால் கட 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 நம்ம எழுதுவோம் 10 திருக்குறள். ஆனால் என்ன எழுதுகிறோன்றது மாணவனுக்கு தெரியாது, எங்கே எந்த சொல் இருக்குது தெரியாது. பாதியில் நிறுத்திட்டா மறுபடியும் அதை கண்டினியூ பண்ண முடியாது. ஆனால் இந்த கடிகா மார்க்க விருத்தியில் என்ன வருதுன்னா, அந்த காலத்து வேதம் தான் படிக்கிறது. இப்போ ரிக் வேதம் எடுத்துப்போம், அதுக்குள்ளே என்ன இருக்கும்? மண்டலங்கள். மண்டலம்ல என்ன இருக்கும்? அணுவாகம். ஒரு அணுவாகத்தில் என்ன இருக்கும்? சுக்தி. ஒரு சுக்தியில் என்ன இருக்கும்? பல மந்திரங்கள். அப்போ உதாரணத்துக்கு ஒரு மண்டலம் 2ன்னு எடுத்துப்போம், அணுவாகம் 3ன்னு எடுத்துப்போம், சுக்தி 4வது சுக்தி, மந்திரம் 7வது மந்திரம். அப்போ 2 4 3 7 இந்த சீக்வன்ஸ். இது வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன ஓலை குறுக்குள்ளே எழுதுவாங்க.
இதுபோல் ஒரு நூற்றுக்கணக்கான ஓலை குறுக்குகளை ஒரு பானையில் போடுவாங்க. அந்த பானை தான் கடம். இப்போ மாணவன் வந்து எடுக்கணும் ஒரு ஓலை குறுக்கு. அந்த ஓலை குறுக்கில் இருக்கும் நம்பர். இப்போ 2-3-2-5, 2 3 2 5 இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்? 2ங்கிறது மண்டலம், 3ங்கிறது அணுவாகம், அப்புறம் மறுபடியும் 2ங்கிறது சுக்தி, 5ங்கிறது மந்திரம். எதை எழுதணும்? இப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டி எஜுகேஷன் தான் அந்த காலத்தில் இருந்தது என்பதற்காக எடுத்த அவர் முயற்சி, அவர் எடுத்த ஆய்வுகள், இதன் மூலம் இன்றைக்கு நமக்கு அந்த குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனுங்கிறத மகா பெரியவா ரொம்ப விளக்கமாக கொடுத்துருக்கார். அப்போ எவ்வளோ தேடியிருப்பார் அவர், எவ்வளோ ஆராய்ச்சி செய்து ஆய்வு செய்து அதை கொண்டு பல நூல்களை படித்து, இதை படிக்கும்போதும் கேட்கும்போதும் நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. எவ்வாறு மகா பெரியவா கற்றுக் கொடுக்க விழைகிறார், அதாவது ஒரு சாமானியனுக்கும் புரிகிற மாதிரி கடிகாஸ்தானம்னா என்ன, what is quality of எஜுகேஷன்றதை தெளிவாக எளிமையாக யாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லியிருக்கார். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.